என்னப்பா செஞ்சிட்ருக்க?
இன்னைக்கா ஸ்கூல் விட்டு வந்தேனா, பசி ஓவராக இருந்துச்சா, சரி ஒரு ரெண்டு பஜ்ஜியை போடலான்னு சொல்லி போட்டுட்ருக்கேன்.
ஆ. ஆ. சரி. ஆ.
ரெண்டு வாழைக்காய் ஒன்று இருந்துச்சு.
இந்த வாழைக்காய் வந்து சந்தையில் கலைக்கு வறுவல் செய்யணும்னு சொன்ன.
அப்படி சொன்னேன். அது இன்னைக்கு பசி வரவும் அது வறுவல் வந்து பஜ்ஜி ஆயிடுச்சு.
ம். எண்ணெயில் கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
ஆ. என்ன ஒழுங்கா காயலையோ?
அதான் ஒன்று போட்டு பார்த்தேன். இல்லை இல்லை, காஞ்சிருச்சு காஞ்சிருச்சு.
ம்.
கொஞ்சம் ஸ்லோவாக வேகும் அது.
ம். மாவு கரைச்சி வச்சிருக்கிற மாதிரி தெரியுது.
கொஞ்சம் பெருசாக போட்டேன். ஆமாம்மா, ஆனியனும் வாழைக்காயும்.
ஆனியனு. ஓகே.
ம், சூப்பராக போட்டாச்சு.
ம்.
டீ பால் கொதிச்சிட்ருக்கு.
ஓகே.
இது முடிஞ்ச உடனே அதுவும் கையோடு போட்டு எல்லாம் இப்போ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வரும். இது வந்து பஜ்ஜி போடுறதுக்கு மட்டும் எண்ணெய் வந்து அளவாக வச்சுக்கணும் மாமா.
ம்.
நிறைய எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எண்ணெய் வேஸ்ட்டு கலர் ஆகிடுது மிக்ஸி போடுறதுனால.
ம்.
அதனால் வந்து அளவாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கிறது நான்.
ம். ம். ம்.
எப்படி இருக்குது?
ம்.
சூப்பரா?
நல்லா இருக்கே. வாழைப்பூ கூட போடுவாங்க.
வாழைப்பூவும் போடலாமே, நல்லா தான் இருக்கும்.
ம். இது நல்லா செவக்கணுமா என்ன? இதுக்கு பதம் இருக்கா என்ன?
ஏன் இந்த அளவு வந்தாலே போதும்.
ஆ.
எடுத்து போட்ட அப்புறம் அது நல்லா இன்னும் செவந்துக்கும்.
ஆ.
இந்த மாவோட தன்மை அப்படி.
ம்.
அடுத்து பாருங்க, இங்கே பாருங்க,
ஆவலுடன் எதிர்பார்க்கும்
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த வாழைப்பூ பஜ்ஜி.
வாழைப்பூ. ஆ, ஒவ்வொன்றா தனித்தனியாக, முருகலாக, மெதுவாக.
எப்படி இருந்தாலும் இது வந்து ஒட்டும் ஒன்றோட ஒன்று.
ம். ம்.
இருந்தாலும் நம்ம மேக்ஸிமம் தனியாக போட்டுக்கலாம், கொஞ்சம் லேட் ஆகும்.
ம்.
பெரிய பூவாக இருந்தால் டக்கு டக்குன்னு போட்டுடலாம்.
ம்.
இது குட்டி பூவு.
ம்.
வாழைப்பூ வடைக்கு பதிலாக வாழைப்பூ பஜ்ஜி.
ம்.
பாருங்க எண்ணெயில் எப்படி துள்ளுது.
ம். செம்மையாக இருக்கு.
ம், வாழைப்பூ பஜ்ஜி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ஆ. செஞ்சு கொடுத்தா திங்கிறதுக்கு என்ன?
பால் காஞ்சிருச்சு, அதனால் ஆஃப் பண்ணேன்.
ம்.
திருப்பி பற்ற வைக்கணும் டீ போட.
ம்.
பாருங்க, ரெடி ஆயிடுச்சு மாமா.
ம். ம். நல்லா வேகணுமா என்ன?
இல்லை இல்லை, அது வெந்துடும்.
ம்.
இது சீக்கிரம் வெந்துடும்.
ம்.
குட்டி குட்டியாக இருக்குல்ல, அதனால் உள்ள பூ தான் மாமா இருக்கும் இதில் ஃபுல்லாக.
ம். ம்.
அதனால் அது சீக்கிரம் வெந்துடும்.
ம்.
வாழைக்காயை போட்டுக்கலாம். மாவு நிறையா இருக்கும்போது, எண்ணெய் அதிகமாக இருக்கும்போதே வாழைக்காய்.
ம். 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 ஒரு ரெண்டு ரெண்டாக போட்டால் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப பெருசாக இருக்கும்.
ரெண்டாக தான் போடுவேன் நான்.
ம்.
சட்னி அரைச்சிருக்கேன், தேங்காய் சட்னி.
ம்.
அதனால் ரெண்டாக தான் போடுவேன்.
ம். எதில் கொண்டு போய் வைக்கிற?
மேலாக தானே வச்சேன். எண்ணெயிலேயே கை விட்டு எடுக்கிறாங்கல்லாம்.
ம், விடுவாங்க.
நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் அப்படியே.
ம். தண்ணி.
எண்ணெய் காஞ்சிச்சுன்னா டக்கு டக்குன்னு ஆகிடும்.
ம். ம்.
ரொம்ப தடியாகிடுச்சு கொஞ்சம்.
பால் பொங்குது.
கொதிச்சிருச்சு. டீத்தூள் போடணும். எல்லாமே ரெடி பண்ணி போயிட்டு சாப்பிடுவோம்.
ம். ம்.
நம்ம டீத்தூள் போட்டாச்சு.
பாப்பா தண்ணி என்ன தண்ணி போட்டுருச்சோ? வேறு லெவலில் இருக்குது. அடுத்து ஆனியன் போடணும்.
டீ கொதிக்குது பாருங்க.
டீ கொதிக்குது.
ஆமாம், அது கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போடணும்.
ம். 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 வேணாம், இருந்தால் போட்டோம்.
அப்படியே எடுத்துக்கலாமா?
ம். வேகட்டும். ரொம்ப
ரொம்ப வெந்துச்சுன்னா ரொம்ப கருப்பாயிடும்.
சரி.
கரெக்டான பதம் இருக்கணும்ல, அந்த கலரு கரெக்டாக இருக்கணும் நமக்கு.
ம். ம். ம்.
அவ்வளோதான். இன்னொரு ஆனியன் போட்டு.
தேங்காய் சட்னின்னா இதுக்கு சைட் டிஷ்ஷாக தான் சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஆமாம்மா, தேங்காய் சட்னிக்கும் பஜ்ஜிக்கும் செம்மையாக இருக்கும்.
ம். ம்.